Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day twenty one பார்க்குறோம். மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ரெண்டு ஏழு இரநூறு கிராம் இருக்குது. பழையபடி அதே வெயிட்டுக்கு வந்தாச்சு. நூறு கிராம் எக்ஸ்ட்ரா தான் வெயிட் ஏறி இருக்குது. இனி இதுக்கு மேலே விட்டோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு அப்படியே ஆறுதலாக பேசிட்டு கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு எப்பவும் போல் டெய்லி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன தான் பண்ணுறது, நம்ம எப்படி தான் வெயிட் குறைக்கிறதுனே தெரியல. சுற்றி சுற்றி எங்கிட்டு போனாலும் அடியாக தான் இருக்குது. வெயிட் செக் பண்ணி முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் கையோடையே லஞ்ச் வேலையெல்லாம் செஞ்சிக்கிட்டே இருந்தேன். பாசிப்பருப்பு போட்டு அரைக்கீரை கடைஞ்சாச்சு. சாப்பாடும் வடித்து வச்சுட்டேன். ரசம் வந்து நேற்று வச்சது இருந்தது, அதை வச்சு முடிச்சிட்டேன். லஞ்சும் சீக்கிரம் முடிச்சிட்டேன். பதினோரு மணிக்கெல்லாம் லஞ்சை முடிச்சிட்றது, அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. கஞ்சி வெறுமனே குடிக்க கொஞ்சம் வெறுப்பாக இருந்தது. அதனால் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு கரைச்சி குடித்தாச்சு. தயிர் ஊற்றுறதுக்கும் பயமாக தான் கிடக்கு. இருந்தாலும் வெங்காயத்தை அறுத்து போட்டால் அப்படியே மூக்கெல்லாம் சுறு சுறு சுறுன்னு இருந்துச்சு, காரமாக இருந்தது. கொஞ்சம் நிறையா போட்டேன்னு பார்க்குறேன். அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சிட்டேன். இந்த கஞ்சியோடையே முடிச்சிட்டேன். என்னடா பண்ணி தொலைறது, எப்படி போட்டாலும் நமக்கு வெயிட் குறைய மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கஞ்சியெல்லாம் முடித்து வச்சுட்டு பிரேக் லஞ்சு வந்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அது பாருங்கள், சாதம் வடித்தாச்சு, ரசம் வச்சது இருக்குது, பழசு பருப்பு போட்டு கீரை கடைஞ்சி வச்சுட்டேன். இப்போல்லாம் சாப்பாடு அதிகபட்சம் வடிச்சிட்றது. ஒவ்வொரு நாளைக்கு குக்கரில் வச்சு எப்போயாவது ஒன் பாட் ரெசிபி இல்லை கொஞ்சமாக சாப்பாடு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா குக்கரில் வச்சிட்றது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஸ்கூல் கிளம்பணும். மதியானம் ஸ்கூலு. அப்போ தான் என் தங்கச்சி ஜூஸ் கொண்டாந்து கொடுத்தா. சரி, வாட்டர் மெலன் ஜூஸாக தான் இருக்கணும், வேகமாக வாங்கினேன் சிந்திர போகுது அப்படின்ட்டு. அது பார்த்தா பப்பாளி பழ ஜூஸு. கட் பண்ணி கொடுத்துருந்தா கூட நான் வந்து ஒன்று ஒன்றா சாப்பிட்ருப்பேன். கொல கொல கொலன்னு அடித்து கொடுத்துட்டா. சரி, இதை என்ன பண்ணுறது, குடிச்சு தானே ஆகணும்ட்டு குடிச்சு முடிச்சிட்டேன். பப்பாளி பழ ஜூஸ் என்னமோ குடிக்கிறதுக்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி சாப்பிட்டா தான் வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். தங்கச்சி வீட்டிலேருந்தே குடிச்சிக்கிட்டே எங்கள் வீட்டுக்கு போயாச்சு. கொஞ்ச நேரத்துலேயே திரும்பவும் பசி ஆயிடுச்சு. பசங்களையெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து வேர்க்கடலை தங்கச்சி வீட்டில் இருந்தது எடுத்து வச்சு சாப்பிட்டேன். ரெண்டு மூணு வேர்க்கடலை பர்ஃபி எடுத்துட்டேன். அது குட்டி குட்டியாக தான் இருந்தது. பசிக்குமுல்ல, அந்த மாதிரி பசி ஆயிடுச்சு. கொஞ்சம் இனிப்பு கலந்து சாப்பிட்டா அது என்னமோ கிரேவிங்ஸும் கட் ஆகுது. அடுத்து சாப்பிடவும் தோணலை. அப்படியே வெறுமனாவே சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா சாப்பிடணுமே சாப்பிடணுமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்குது.
பசங்களெல்லாம் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அப்படியே கம்முன்னு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும் படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலே இருக்கும். அப்போ தான் எந்திரிச்சு டீ போட்டு குடித்தேன். இன்றைக்கி டீ போட்டு நல்லா சுருக்குன்னு வச்சு குடித்தாச்சு. இஞ்சியெல்லாம் துருவி போட்டு கொஞ்சம் நல்லா இதமாக இருந்தது தொண்டைக்கு வச்சு குடித்தாச்சு. இத்தனை வெயிலில் ஜூஸு தான் நல்லா குடிக்கணும், தண்ணி தான் நல்லா குடிக்கணும். ஆனால் அது என்னமோ டீ பைத்தியம் பிடிச்சது, எப்போ பார்த்தாலும் டீ குடிக்க தான் போகுது மைண்டு. டீ தூள் வாங்கி ரெண்டு மூணு மாதம் ஆகுது. ஆனால் தங்கச்சி வீட்டில் போய் போய் திருடிட்டு வந்து டீ போட்டு குடிச்சிட்றது. டீ போடுற மாதிரி இருந்தால் தங்கச்சி வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். தங்கச்சி வீடு பக்கத்தில் இல்லாமல் இருந்ததுன்னா கம்முன்னு இருந்திருப்பேன். ஆனால் வாய் நம நம நமங்குது. டீ குடித்தா தான் கொஞ்சம் தலைவலி இல்லாத மாதிரி இருக்குது. என்ன மாதிரி எத்தனை பேர்த்துக்கு தோணும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டெல்லாம் காலையில் ஒரு காஃபி, மதியம் சாயந்தரம் ஒரு டீ தான் குடிப்போம். இப்போல்லாம் எப்போ பாரு டீ கொடுத்தா கூட குடிச்சிட்டே இருப்போம் போல இருக்குது. டீ அடிக்ட் ஆயிடுவோம் போல இருக்குது, அப்படி இருக்குது. ஆனால் அதிகபட்சம் இப்போ பார்த்தா குடிக்கிறதில்ல. டயட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எப்போயாவது ஒரு நாளைக்கு தான் குடிக்கிறோம், அதனால் பரவாயில்ல. ஈவினிங் பார்த்திங்கன்னா பசங்களெல்லாம் டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு வாக்கிங் போக கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து வாக்கிங் போயிட்டு வாக்கிங்கை வந்து முடிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ஐயாயிரம் ஸ்டெப்புக்கு மேலே நடக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்டெப்பே நடந்திருப்பேன். வீடியோ எண்டில் ஷேர் பண்ணுறேன் வாக்கிங் ஸ்டெப்பு, அப்படி இல்லைன்னா வாக்கிங் முடிஞ்சதுக்கப்புறமே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு மூவாயிரம் ஸ்டெப் நடந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து உக்காந்துக்கிறது. அப்புறம் திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருந்துட்டு திரும்பவும் அப்புறம் நடக்க போகிறது. இந்த மாதிரி தான் கேப் விட்டு கேப் விட்டு நடந்தேன். அவ்வளோ சீக்கிரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் பத்தாயிரம் ஸ்டெப் ஃபினிஷ் பண்ணுறதுக்கெலாம். நடந்திருக்கேன். ஆனால் இப்போலாம் முடியல, கொஞ்சம் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எப்பவும் போல் திரும்பவும் டின்னரு தோசை தான். மாவு இருந்தாலே தோசை இட்லி தோசை இட்லி தோசை இட்லி. அதிகபட்சம் பணியாரம் ஊற்றுறதே கிடையாது. எப்போவாவது ஒருக்க தான் பணியாரம் தான் சப்பாத்தி இதெல்லாம். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி, தக்காளி கடைஞ்சாச்சு. எனக்கு சாமரிசி சாப்பாடு, கீரை கூட்டு இருக்குது, ரசம் இருக்குது, அதை வச்சு சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு வச்சிட்டு இருந்தேன். பசங்களுக்கு தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து சாப்பாடு போட்டு கீரையை வா மோந்து பார்த்தோம்னா அது வந்து கெட்டுப்போச்சு. அடடா இப்படி சாப்பிடாம விட்டுட்டோமே அப்படின்னு மனசு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா காலையில் ஒரு பதினோரு மணிக்கெலாம் கடைஞ்சிட்டு புளி போட்டு கடைஞ்சிருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது அப்படியே விடவும் கெட்டு போயிடுச்சு. அப்புறம் தூக்கி ஊற்றிட்டு ரசம் மட்டும் ஊற்றி சாப்பிட்டேன். அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். தங்கச்சி பார்த்திங்கன்னா கீரை இருக்கான்னு கேட்டேன், இருக்குது அப்படின்னு சொன்னாள். அப்புறம் போய் அவங்க வீட்டில் கொஞ்சம் ஊற்றி கீரையோடு சாப்பிட்டேன். கீரை சாப்பிட்ட திருப்தி வந்துருச்சு. அதுக்கப்புறம் மதியானமே கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் மதியானம் நான் வந்து அந்த பப்பாளி ஜூஸும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு கம்முன்னு படுத்துட்டேன். அப்போவும் சோறு சாப்பிட்டு இப்போவும் ஏதாவது ஹெவியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நமக்கு வந்து வெயிட் குறையாது. அதனால தான் இன்னை ஒரு நேரம் மட்டும் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. காலையில் என்ன சாப்பிட்டேன், இப்போ தான் வாய்ஸ் கொடுத்தே அதுங்களும் மறந்து போச்சு. ரெண்டு நேரம் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு ஒரு நேரம் ஹெவியாக சாப்பிட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள். என் பையனை தட்டு கழுவ சொல்லி கொடுத்துட்ருந்தேன். கழுவுறது கழுவ வைக்கக்குள்ள பெரிய தொல்லையாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டே இருக்கிறது தான் வேலை. அதுக்கப்புறம் சுக்கு மல்லி போட்டு காப்பி வைப்போம். அதாவது சுக்கு மல்லி நாட்டு சக்கரை அவ்வளோதான். அதை கொதிக்க வச்சா அதான் காப்பி. அப்படி தான் குடிப்பாங்க எங்கள் வீட்டில். அதுக்காக மல்லி வறுத்துக்கிட்டு இருந்தேன். அடுப்பில் போட்டு ஒரு வறு வறுத்து விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் அவள் வந்து கீரை இருக்குதுன்னு சொன்னால் அப்புறம் ஊற்றி சாப்பிட்டேன். அவள் வந்து சாப்பிடாம தான் உட்காந்துருந்தா. சாப்பிட்டு இருந்தானா இந்த கீரை கூட்டு நமக்கு கிடச்சிருக்காது. கீரை கூட்டு ரசம் சாப்பாடு வச்சு சாப்பிட்டாச்சு. அதாவது மில்லட் சாப்பாடு. சளி பிடிக்கிற மாதிரியே இருந்ததா, அதனால ஒரு செட்டு மாத்திரை இருந்தது, லபக்கு லபக்குன்னு போட்டாச்சு. ஆவுன்னா இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்றது கிடையாது. ரொம்ப ஹெவியானால் தான் மாத்திரை சாப்பிடுவோம். அதிகபட்சம் ஆவி பிடிச்சி சரி பண்ணிடுவோம். அதாவது தைல இலை, நொச்சி இலை, வேப்பிலை இதெல்லாம் போட்டு ஆவி பிடிப்போம். இன்றைக்கி வந்து இந்த மாத்திரை போன தடவையும் அப்படி தான் ஹெவியாக இருந்தது. அதனால மாத்திரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஒரு செட்டு இருந்தது, அதனால் போட்டு முடிச்சிட்டேன். மாத்திரை பெருசு பெருசாக இருக்குது, மொக்க மொக்கையாக இருக்குது. அது முழுங்கக்குள்ளே அப்படியே தொண்டையே தொண்டைக்கிட்டே நிற்கிற மாதிரியே இருந்தது. நம்ம ஏதாவது செய்யலான்னு போனால் தான் ஏதாவது வந்துடுது. அது மாதிரி நான் வெயிட் லாஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணால் தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. சளியிலேருந்து காய்ச்சலேருந்து அப்போ தான் எல்லாமே வருது. தலை வேறு வலி பின்னி எடுக்குது. போய் தூங்கணும். நல்லா தூங்குங்க. வெயிட் லாஸில் நல்லா தூங்குங்க, தண்ணி குடிங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். எழுபது கிலோ இருக்குது, இரநூறு கிராம் குறைஞ்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.